ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே.
கணபதே
VALLI தேவசேனா காந்தஸ்மரணம்
சுப்பிரமணியம்
சிச்சவே நடேஷா நம சிவகாம்யை.
சிதம்பரம் ஜெகதம்பிஹே.
தென்னாடுடைய Sivan ஏ போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, சாலை குமாரசுவாமிக்கு.
அரோகரா. அரோகரா.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிதஜே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே. ஓம் ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத் ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தே ஆனந்தம் பிரியந்தபி சம்விசந்தே தே சைஷாவார்கவே வாருணே வித்யா பரமே व्योமன் பிரதிஷ்டிதா யஜேவம் வேத பிரதிஷ்டதே அன்னவானன்னாதோ பவதே மகான் பவதி பிரஜயா வசுபிர்பிரம்ம வர்ச்சசேன மகான் கீர்த்யா. ஓம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலும் பார்வதி பரமேஸ்வருடைய அனுக்கிரகத்தினாலும் லக்ஷ்மி நாராயண சுவாமியினுடைய கிருபையினாலும் நமது TIRUNELVELI நெல்லை சந்திப்பு SINDHPOONDURAI கிராமத்திலே நமது இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சிக்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பாளையஞ்சாலைக்குமார சுவாமி திருக்கோவில். இங்கு இவ்வாலயமானது எழுப்பப்பட்டு இவ்வாலயம் பழமை வாய்ந்த ஆலயமாக கருதப்படுகின்றது. இவ்வாலயத்திலே THIRUCHENDUR க்கு நிகராக நமது THIRUCHENDUR இல் என்ன நம்ம பிரார்த்தனை பண்ணி THIRUCHENDUR இல் எப்படி நம்ம செய்கின்றோமோ அதே போல் அந்த வழிபாடுகள் தான் நமது திருக்கோவிலிலும் அந்த வழிபாடு பூஜை முறைகள் எல்லாம் நடைபெறுகின்றது. நமது ஆலயங்களிலே தமிழ் மாதம் பன்னிரெண்டு மாதங்களும் சித்திரை மாதம் சித்திரை விஷு புண்ணிய விழா பூஜையானது நடைபெறுகின்றது. வைகாசி மாதத்திலே வைகாசி விசாக பூஜையானது நடைபெறுகின்றது. ஆனி மாதத்திலே ஆனி உத்தரம் திருமஞ்சனம் வைபவமானது நடைபெறுகின்றது. ஆடி மாதத்திலே ஆடி கிருத்திகை பூஜையானது வைபவம் நடைபெறுகின்றது. ஆவணி மாதத்திலே விநாயக சதுர்த்தி திருவிழா வைபவமானது நடைபெறுகின்றது. புரட்டாசி மாதத்திலே நவராத்திரி பத்து தினங்கள் வைபவமானது நடைபெறுகின்றது.
ஐப்பசி மாதத்திலே கந்த சஷ்டி திருவிழா வைபவமானதும் அற்புதமாக நடைபெறுகின்றது. கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை சோமவாரங்கள் மற்றும் திருக்கார்த்திகை வைபவமானது நடைபெறுகின்றது. மார்கழி மாதத்திலே தனுர் மாத பூஜைகள் எல்லாம் நடைபெறுகின்றது. தை மாதத்திலே தைப்பூசம் திருவிழாவானது நடைபெறுகின்றது. மாசி மாதத்திலே சிவராத்திரி வைபவங்களும் நடைபெறுகின்றது. பங்குனி மாதத்திலே பங்குனி உத்தரம் வைபவம். இப்படியாக பன்னிரெண்டு மாதங்களும் பன்னிரெண்டு வைபவ பூஜைகள் எல்லாம் நமது ஆலயத்திலே நடைபெறுகின்றது. நமது ஆலயத்திலே புதியதாக அருள்மிகு ஸ்ரீ பாளையம் சாலைக்குமார சுவாமி கோவில் இணையதள வழியாக இந்த நேரடி ஒளிபரப்பு வைபவமானது நடைபெறுகின்றது. ஏன்னா எல்லாமே நம்ம ஒவ்வொரு கோவிலுக்குமே இணையதளம் தொலைக்காட்சின்னு எல்லா கோவிலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் நமது திருக்கோவிலிலும் சாலைக்குமார சுவாமி பாளையம் சாலைக்குமார சுவாமி திருக்கோவில் என்று புதியதாக இது யூடியூப் சேனலானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த யூடியூப் சேனலிலே நமது திருக்கோவில் முன்னாள் புலவர் திரு KANDHAKUMAR சார் அவர்கள் இப்பொழுது நம்ம திருக்கோவிலுடைய தல வரலாறை பற்றி உரையாற்றுகிறார்கள்.
நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய SIVAN ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருநெல்வேலி மாநகர பகுதியிலே நகரத்தினுடைய நடுநாயகமாக நெல்லை சந்திப்பு பகுதியிலே அமைந்திருக்கின்ற அருள்மிகு பாளையம் சாலை குமாரசுவாமி திருக்கோயிலில் தல வரலாற்றை இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திருக்கோயிலினுடைய ஸ்தல வரலாறானது THIRUCHENDUR திருக்கோயிலினுடைய ஸ்தல வரலாற்றோடு இணைந்தது என்று சான்றோர் பெருமக்கள் சொல்வார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டிலே THIRUCHENDUR இல் உள்ள சிலையை, முருகப்பெருமானுடைய சிலையை அங்கு வந்திருந்த டச்சுக்காரர்கள் அது தங்கச் சிலை என்று எண்ணி அந்த சிலையும் மற்றும் முருகப்பெருமானுடைய கற்சிலையையும் எடுத்துக்கொண்டு கப்பலிலே வேகமாக சென்றார்கள். முருகப்பெருமானுடைய அருளினாலே பயங்கர புயல் வீசியது. கப்பலானது தண்ணீரிலே தத்தளித்து மூழ்கி விடுவது போல, கவிழ்ந்து விடுவது போல கப்பல் அங்குமிங்கும் ஆடியது. இது கப்பலில் இருந்த சிலர், இந்த முருகப்பெருமானுடைய சிலையை நாம் தூக்கி வந்து விட்டோம், அந்த இறைவனுடைய அருளினால் தான் இவ்வாறு நடக்கிறது, எனவே இந்த சிலை நமக்கு வேண்டாம் என்று சொல்லி கடலுக்குள்ளே போட்டுவிட்டார்கள். அந்த உற்சவ சிலையும் மற்றும் கற்சிலையும் கடலுக்குள்ளே போட்டுவிட்டார்கள்.
சில நாட்கள் கழிந்து திருக்கோயிலே சிலை இல்லாமல் அப்போது இந்து சமயத்தை ஆளுநராக இருந்த வடமலையப்ப பிள்ளை என்பவர் இந்த கோயிலில் எப்படியாவது ஒரு முருகப்பெருமானுடைய சிலையை வைக்க வேண்டும் என்று எண்ணி அதற்குரிய சபதிகள் கற் சபதிகள் வந்து நமது கருவேலன் குளத்திலே இருப்பார்கள். அவர்களை சந்தித்து முருகப்பெருமான் ஆறுமுகப்பெருமானுடைய சிலை ஒன்று செய்ய வேண்டும் என்று சபதிகளிடம் பொறுப்பை ஒப்படைக்கிறார். அவர்கள் தங்கி அந்த சிலையை செய்வதற்கு ஏற்ற இடம் நமது திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து ஆற்றின் குறுக்காக செல்லக்கூடிய தாமிரபரணி ஆற்றிற்கு குறுக்காக செல்லக்கூடிய ஒரு பகுதியிலே பாறைகள் சூழ்ந்திருந்தது. அந்த பகுதி சரியான இடம் என்று தேர்வு செய்தார்கள். அதுதான் திருவுருமாமலை என்று பின்னாலே அழைக்கப்பட்டது. அங்கிருந்து அந்த சபதியானவர் தலைமைச் சபதியும் மற்றும் சபதிகளும் சேர்ந்து அங்குள்ள பாறைகளிலிருந்து கற்சிலைகளை சிலைகளை எடுத்து கற்களை எடுத்து அருமையான ஒரு முருகப்பெருமானுடைய சிலையை ஆறு முகமும் பன்னிரு திருக்கரங்களும் மயில் மீது அமர்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான காட்சியோடு ஒரு சிலையை செய்து முடித்தார்கள். அந்த சிலையானது திருச்செந்தூருக்கு செல்ல வேண்டும். உடனே அதற்கான ஏற்பாடுகளை வடமலையப்ப பிள்ளை அவர்களுடைய ஏற்பாட்டின்படி ஒரு வண்டியிலே, அக்காலத்திலே போக்குவரத்து வசதிகள் கிடையாது, ஒரு மாட்டு வண்டியிலே அந்த சிலையை ஏற்றிக்கொண்டு சபதிகளும் மற்றவர்களும் பின்னே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த இப்போது குறுக்குத்துறை என்ற பகுதியிலிருந்து அவர்கள் இந்த நெல்லை சந்திப்பு பகுதியிலே வந்தவுடனே இரவு பொழுது ஆகிவிட்டது. இப்போது கோயில் இருக்கின்ற இந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆலமரமும் அரச மரமும் இணைந்திருந்தது. அதிலே ஒரு VINAYAGAR பெருமான் சிலை மட்டும் இருந்தது. சரி, இந்த இடத்திலே தங்கி நாளை புறப்படலாம் என்று சபதியும் மற்றவர்களும் அங்கு தங்கிவிட்டார்கள். அன்று இரவு பொழுது மிக பயங்கர மழை, சூறாவளி மழை பெய்தது. மறுநாள் காலையிலே பொழுது விடிந்தது. வண்டியை அவர்கள் நகர்த்தி திருச்செந்தூருக்கு புறப்படலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே வண்டியானது அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. பக மற்ற பக்தர்கள் இவன் எல்லோரும் சேர்ந்து அந்த வண்டியை தள்ளி பார்க்கிறார்கள். அந்த இடத்திலே ஒரு அளவு கூட அது அந்த வண்டி அசையவில்லை. பிறகு அன்றும் அவர்கள் இரவு அங்கு தங்கினார்கள். அன்றைய இரவின் கனவினிலே சபதிக்கு சபதியினுடைய கனவிலே முருகப்பெருமான் தோன்றி இந்த அருமையான SINDHPOONDURAI என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே, இந்த தாமிரபரணி ஆற்றின் கரை ஓரத்திலே நான் இங்கிருந்து அருள்பாலிக்க விரும்புகிறேன், எனவே இங்கே கோயில் எழுப்புவாயாக என்று சபதியிடம் கனவிலே முருகப்பெருமான் சொல்கிறார்.
உடனே சபதி சொல்கிறார், முருகப்பெருமானே, இந்த சிலை திருச்செந்தூருக்கு செல்ல வேண்டிய சிலை, அங்கு ஆட்சியாளர்களிடம் நான் ஒப்படைக்க வேண்டிய சிலை, இங்கு வைக்க முடியாது. ஆனால் மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு சிலை, இதை போன்ற ஒரு சிலையை செய்து இந்த இடத்திலே வைத்து இந்த விநாயகர் பெருமானுடைய முன்பாக இந்த ஒரு சிலையை செய்து வைத்து ஆலயத்தை எழுப்புகிறேன் என்று அந்த சபதி சொன்னார். உடனே எல்லோரும் சேர்ந்து வண்டியை ஆர்வத்தோடு இழுக்கிறார்கள். என்ன ஆச்சரியம் பாருங்கள், வண்டி மிக எளிதாக நகர்ந்து விட்டது. உடனே அந்த முருகப்பெருமானுடைய சிலை இங்கிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. இப்போது முருகன் குறிச்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே சென்ற உடனே அதற்கு முன்பாக வடமலையப்ப பிள்ளைக்கு அன்று இரவு கனவிலே முருகப்பெருமானை தோன்றி, நான் கடலிலே இந்த இடத்திலே இருக்கின்றேன், கடலிலே இந்த குறிப்பிட்ட தூரத்திலே ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், அந்த இடத்திலே வந்து உனது ஆட்களை வைத்து மூழ்கி எழுந்தால் நான் உள்ளே க கடலுக்குள்ளே இருக்கிறேன் என்று முருகப்பெருமான் வடமலையப்ப பிள்ளை அவர்களுடைய கனவிலே சொல்ல, உடனே மறுநாள் அவர்கள் பல மீனவர்களோடு படகிலே புறப்பட்டு அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து பார்க்கிறார்கள். அங்கே ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கின்றது. உடனே அந்த இடத்திலே கீழே விழுந்து உள்ளே மூழ்குகிறார்கள். உள்ளே மூழ்கி அந்த அற்புதமான ஆறுமுகப்பெருமான் முருகப்பெருமானுடைய சிலையும் அந்த உற்சவ சிலையும் அவர்கள் வெளியே எடுத்து திருச்செந்தூருக்கு திருச்செந்தூர் கோவிலிலே வைத்து விடுகிறார்கள். உடனே வடமலையப்ப பிள்ளை இந்த சபதிக்கு தகவல் அனுப்புகிறார். முருகப்பெருமானுடைய சிலை கடலிலே இருந்து நாங்கள் எடுத்து விட்டோம், எனவே அந்த சிலை தேவையில்லை, அந்த இடத்திலே இருக்கட்டும், பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று. உடனே அந்த சிலையை அந்த பகுதியிலே சில நாட்கள் வைத்து விட்டார்கள். அந்த முருகப்பெருமான் தங்கிய இடம்தான் பின்னாலே முருகன் குறிச்சி என்று ஆனது. பின்னாலே பாளையங்கோட்டை திரிபுராந்தேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற சிவாலயத்திலே அந்த முருகப்பெருமானுடைய சிலையை வைத்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. ஆக இந்த சபதி முருகப்பெருமானிடம் சொன்ன ஆணை பிரகாரம் மறுநாள் தன்னுடைய சிற்ப கலைஞர்களை அழைத்து மீண்டும் குறுக்குத்துறையிலே ஒரு சிலை செய்கிறார்கள். அற்புதமான ஆறுமுகப் பெருமானுடைய சிலை செய்து முடிக்கிறார்கள். அதை கொண்டு வந்து இப்பகுதியிலே அந்த விநாயகர் பெருமானுடைய அலைய அருகிலே கிழக்கு நோக்கி வைக்கிறார்கள். கிழக்கு திசையை நோக்கி வைத்து ஆலயத்தை வடமலை பிள்ளை அவர்களும் அவர்களுடைய தாயாருடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் அற்புதமான ஒரு ஆலயத்தை இந்த இடத்திலே எழுப்பியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. ஆதி காலத்திலே இது குமார கோயில் என்று தான் அழைக்கப்பட்டது.
ஆக குமார கோயில் சாலை ஓரத்திலே, அதாவது பாளையங்கோட்டையும் திருநெல்வேலி நகரத்தையும் இணைக்கின்ற சாலை இந்த முக்கியமான சாலை. அந்த சாலை ஓரத்திலே இந்த குமரன் இருந்த காரணத்தினாலே சாலை குமரன் என்று பின்னாலே ஆகியது. அந்த காலத்திலே பாளையக்காரர்கள் இந்த வழியாக வேகமாக சென்றார்கள். பாளையக்காரர்கள் செல்லுகின்ற பொழுது அந்த விநாயகரையும் முருகப்பெருமானையும் வணங்கி அவர்களுக்கு பல நன்மைகள் கிடைத்தது. எனவே பல பாளையக்காரர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வேண்டிய கட்டளைகளையும் செய்து நெய்வேத்தியம் செய்து பூஜை செய்து வழிபட்டார்கள். எனவே அவர்கள் அதிகமாக வழிபட்ட காரணத்தினாலே இத்திருக்கோயில் பின்னாலே பாளையம் சாலை குமாரசுவாமி என்ற திருக்கோயிலானது. ஆக கருவறையிலே இருக்கின்ற அந்த முருகப்பெருமான் ஆறுமுகப்பெருமான் பன்னிரு திருக்கரங்களோடு ஆறு முகங்களோடு அற்புதமாக காட்சி அளிக்கிறார். இந்த திருக்கோயிலிலே மற்றொரு விசேஷம் என்னவென்றால், அருகாமையிலே இருக்கின்ற VALLI தெய்வயானை VALLI தெய்வயானை இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பது போல, அதாவது மூவரும் முருகப்பெருமானோடு சேர்ந்து மூவரும் கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்தாலும் கூட வள்ளியம்மையினுடைய சிலை தெய்வயானை சிலை பார்ப்பது போலவும் தெய்வயானையின் சிலை வள்ளியம்மை சிலையை பார்ப்பது போலவும் இருக்கிறது. எனவே அங்கே அந்த கிரியாசக்தியும் ஞானசக்தியும் இணைந்த காரணத்தினாலே அந்த இரண்டு அம்பாளும் VALLI தெய்வயானை இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்ற கா முருகப்பெருமான் அருகிலே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இத்திருக்கோயிலிலே ஏராளமான திருமணங்கள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. ஆக இந்த திருக்கோயிலானது திருச்செந்தூரிலே எப்படி கட்டப்பட்டிருக்கிறதோ அதே முறையிலே நீங்கள் திருச்செந்தூருக்கு சென்றால் கிழக்கு வாசல் எப்போதும் அடைபட்டிருக்கும், தெற்கு வாசல் வழியாகத்தான் உள்ளே செல்லலாம். தெற்கு வாசல் வழியாக நேரே முன்மண்டபத்திற்கு மகாமண்டபத்தை கடந்து முன்மண்டபத்தை கடந்து மகாமண்டபத்திற்குள் சொல்லுகின்ற பொழுது அங்கு ஆறுமுகப் பெருமான், அதாவது இங்கு உற்சவ பெருமான் அல்ல, கருவறையிலே இருக்கின்ற ஆறுமுகப் பெருமானுக்கு என்னென்னால் சாலைக்குமரனுக்கு என்னெல்லாம் பூஜை உண்டோ அதே பூஜை முறைகள் அந்த உற்சவ பெருமானாக இருக்கின்ற ஆறுமுகப் பெருமானுக்கும் உண்டு. ஆக ஒரே சன்னதியிலே நின்று கொண்டு கருவறையிலே இருக்கின்ற ஆறுமுகப் பெருமானையும் தரிசிக்கலாம், தெற்கு நோக்கி இருக்கின்ற அந்த உற்சவ முருகப்பெருமானையும் சந்திக்கலாம். ஆக இப்பேற்பட்ட அமைப்பு திருச்செந்தூரிலே இருக்கிறது. அதே அமைப்பு தான் இங்கிரும் இருக்கிறது. அங்கேயும் தெற்கு வாசல் வழியாகத்தான் கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே நுழைய முடியும். அதை போலத்தான் இங்கேயும் தெற்கு வாசல் வழியாகத்தான் உள்ளே வர முடியும். அது மட்டுமல்ல, அங்கு நடைபெறுகின்ற பூஜை முறைகளை ஒட்டியே அதை போலவே அனைத்து பூஜை முறைகளும் இங்கு மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. பன்னிரெண்டு மாதங்கள் மிக சிறப்பாக பல்வேறு பூஜைகள் நடந்து வந்தாலும் கூட கந்த சஷ்டி சஷ்டி திருவிழா இத்திருக்கோயிலே மிக சிறப்பாக பனிரெண்டு நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். முதல் ஐந்து நாட்கள் யாகசாலை பூஜையும் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனையும், இரவு ஏழு மணிக்கு உள்சுற்று வீதி வலமும் மிக சிறப்பாக இங்கு நடைபெறும். அந்த உள்சுற்று வீதி வலம் அலங்காக அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் இந்த திருக்கோயிலுக்குள்ளே சிறிய ஒரு தேரிலே ஏறி ஏழு முறை திருக்கோயிலை சுற்றி பிரகாரத்திலே வலம் வந்து அருமையாக சிறப்பான பூஜை நடக்கும். அதை போல ஆறாவது நாள் கந்தசஷ்டி திருநாள். அந்த கந்தசஷ்டி திருநாள் திருவிழா என்பது மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெறும். மாலை நாலரை மணி அளவிலே முருகப்பெருமான் சப்பரத்திலே எழுந்தருளி புறப்பட்டு பக்கத்திலே இருக்கின்ற புகை ரயில் நிலைய சாலை என்று அழைக்கப்படுகின்ற அந்த நிலைய சாலையிலே புறப்பட்டு இப்போ கோயிலுக்கு அருகாமையிலே இருக்கின்ற ரயில் நிலைய சாலை என்று அழைக்கப்படுகின்ற அந்த சாலையிலே முதலாவதாக சூரபதுமனுடைய தம்பியாகிய கஜமுகாசூரனை வதம் செய்து தலையை கொய்கிறார். பின்பு அங்கிருந்து புறப்பட்டு நேராக SINDHPOONDURAI Sivan கோயில் அருகிலே சிங்கமுகத்தை கொண்ட சிங்கமுகாசூரனை வதம் செய்து தலையை கொய்து வதம் செய்கிறார். பின்னாலே அங்கிருந்து புறப்பட்டு SINDHPOONDURAI செல்வியம்மன் கோயில் அருகிலே மூன்றாவதாக சூரபதுமனை வதம் செய்து அவனுடைய தலையை கொய்து இவ்வாறு சஷ்டி திருவிழா மூன்று இடங்களிலே இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. பிறகு சேவலாக மாறி ஆற்றிற்கு சென்று தாகசாந்தி பெற்று மீண்டும் புறப்பட்டு இங்கு வருகிறார். அதைப்போல் மறுநாள் ஏழாம் திருநாள் அன்று எட் ஏழாம் திருநாள் அன்று திருக்கல்யாண வைபவம் மாலை ஐந்தரை ஐந்து மணி அளவிலே அம்பாள் தவசு இருத்தலும், அதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் அம்பாளுக்கு காட்சி கொடுத்தல் நிகழ்ச்சியும், இரவு திருமண வைபவமும் மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெறுகிறது. ஆக திருக்கல்யாண வைபவம் ஏழாம் திருநாள். அதைத் தொடர்ந்து எட்டு ஒன்பது பத்து மூன்று நாட்கள் ஊஞ்சல் திருவிழா. அதாவது தெ தெய்வ யானையை மணந்து Valli யை திருமணம் முடித்து அவர் ஊஞ்சலிலே பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்ற அந்த அற்புதமான ஊஞ்சல் திருவிழா மூன்றா எட்டு ஒன்பது பத்து மூன்று நாட்களாக இங்கு நடைபெறும். அதை போல பதினோராம் நாள் காலை தீர்த்தவாரியோடு சஷ்டி திருவிழா நிறைவேறும்.
அப்பேற்பட்ட இந்த திருவிழாவிலே இங்கு பக்தர்கள் ஏராளமான பேர் வருவார்கள். இத்திருக்கோயில்களை பிரகாரத்திலே கந்தசஷ்டி பாடலை எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை போல கந்தர் அனுபூதி பாடல் ஐம்பத்தோரு பாடல்களை கல்வெட்டுகளாக பொறித்திருக்கிறார்கள். அந்த பாடல்களை எல்லாம் மன பக்தர்கள் மனதிலே பாடி காலை மாலை நடைபெறுகின்ற அபிஷேகத்திலே கலந்து கொண்டு மிக சிறப்பாக பயன்பெற்று வருகிறார்கள். கோயில் முன்பாக சிறு நந்தவனம் ஒன்று இருக்கின்றது. ஆக இப்பேற்பட்ட இந்த பாளையம் சாலை குமாரசுவாமி கோயில் மிகச் சிறிய கோயிலாக இருந்தாலும் கூட அதிகமான பக்தர்கள் அந்த முருகப்பெருமானுக்கு, அதாவது திருச்செந்தூருக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் திருச்செந்தூரிலே செய்ய வேண்டிய அந்த பூஜைகளையும் பக்தர்கள் இங்கேயே செய்யலாம். அங்கு போக வசதி இல்லாத காரணத்தில் இல்லாத நேரங்களிலே அவர்கள் இங்கு அந்த பரிகாரத்தையும் பூஜை முறைகளையும் செய்யலாம். முருகப்பெருமானுடைய அருளானது அந்த திருச்செந்தூருக்கு இணையாக பேசப்படுகின்ற இந்த அருள்மிகு பாளையம் சாலை குமாரசுவாமி திருக்கோயில் நமது தமிழ்நாட்டிலே மிக அற்புதமான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு பக்தர்களாகிய நீங்கள் அனைவரும் வாருங்கள், வந்து முருகப்பெருமானை தரிசியுங்கள். நீங்கள் வேண்டுகின்ற வரங்களையெல்லாம் வாரி வாரி வழங்குகின்றவர் இந்த முருகப்பெருமான். ஆக அப்பேற்பட்ட வரம் தரும் வள்ளல் முருகப்பெருமானை வணங்கி அருள் பெற்று எல்லோரும் எல்லா இன்பங்களும் கிடைத்து பேரின்ப பெருவாழ்வு பெறுவோமாக என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.